வணக்கம். உத்தரப்பிரதேசம் மீரட் நகர் உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். சமூக ஊடகங்களில் வைரலாக பரவிய வீடியோ. அதை அப்படியே ஒளிபரப்ப முடியாது, தடை செய்யப்பட்டுவிடும் வீடியோ. ஆகவே நீங்கள் பார்த்திருக்கலாம் அந்த வீடியோவை. சமூக ஊடகங்களில் இன்றைக்கும் இப்பொழுதும் கிடைக்கிறது. ஒரு மீரட் நகரில், உத்தரப்பிரதேசத்தில் மீரட் நகரில் tollgate இருக்கிறது. அதிலே நிறைய வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. மிக நெருக்கடி, பல மணி நேரமாக நிற்கிறது. அப்பொழுது ஒரு இராணுவ வீரர் தன்னுடைய பணிக்கு செல்வதற்காக காரிலே வருகிறார். அவருக்கு அவசரமாக போக வேண்டும். இங்கே பல மணி நேரம் காத்து கிடக்க முடியாது. அவர் நின்று நின்று அலுத்து விட்டார். அவர் போய் இந்த விஷயம் குறித்து டோல்கேட்டிடம், அந்த கவுண்டரில் இருப்பவர்களிடம் பேசுகிறார். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். இப்படி நிறுத்தி வைத்திருக்கிறீர்களே ஐம்பது ரூபாய்க்காக, சட்டமே அனுமதிக்கிறது, இப்படியான நெருக்கடியான நேரங்களில் விட்டுவிட வேண்டும் என்று ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று அவர் கேட்டதுதான் தாமதம். அங்கிருந்த அராஜகத்தில் ஈடுபட சரியாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். டோல்கேட்டில் இருப்பவர்கள் எல்லோரும் அப்படிப்பட்ட நபர்களாக கொண்டு வந்து வைக்கிறார்கள். சமூக விரோதிகளாக, குண்டர்களாக பார்த்து வைக்கப்படுகிறார்கள். ஆகவேதான் அவர்கள் பேச்சுக்கு இடம் உடன்படுவதில்லை, யார் சொல்வதுமே கேட்பதில்லை. அவர்களுடைய ஒரே நோக்கம் பணம் பறிப்பதுதான். ஆண்டுக்கு ஐம்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் டோல்கேட்டின் மூலமாக கொள்ளையடிக்கப்படுகிறது. இதிலும் நம்முடைய தமிழ்நாட்டில்தான் இந்தியாவிலே அதிகமான டோல்கேட்டுகள் இருப்பதாக சொல்லுகிறார்கள். எழுபத்தி நாலு எழுபத்தைந்துக்கு மேற்பட்ட டோல்கேட்டுகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இதனுடைய சாலைகளின் வருமானம் வந்துவிட்டது. ஆகவே இந்த டோல்கேட்டின் வருமானத்தை சற்றேறக்குறைய ஐம்பது சதவீதம் அளவிற்கு குறைப்பதாக திட்டம் இருக்கிறது என்று நெடுஞ்சாலைத்துறை, சாலை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் முன்பே சொல்லியிருந்தார் கொஞ்ச காலத்திற்கு முன்பு. ஆனால் சங்கிகள் அதை விடவில்லை. இதில் அதிக வருமானம் வருகிறது, இதை விட்டுவிடக்கூடாது என்பதற்காக அவர் சொன்னதை அப்படியே நிறுத்திவிட்டு தொடர்ந்து அவர்கள் செய்கிற செயலை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். வசூல் கொள்ளை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த டோல்கேட்டில் இருந்தவர்கள், மீரட் நகரில் இருந்தவர்கள் அந்த இராணுவ வீரரை என்ன செய்தார்கள் தெரியுமா? அவர் எதிர்த்து கேட்கிறார் என்றவுடன் அவர் பணிக்கு செல்ல இருந்ததையும் மறுத்து அவரை தூணிலே கட்டி வைத்து தடி எடுத்துக்கொண்டு அடிக்கிறார்கள். ஒரு இராணுவ வீரருக்கே இந்த நிலைமை பாருங்கள். சௌக்கிதார் என்று சொல்லிக் கொள்கிறார் மோடி. மிகப்பெரிய காப்பாளர், கார்டு, பாதுகாவலன் என்று சொல்லிக் கொள்கிறார். என்ன பாதுகாவலன்? அந்த அரசில் இராணுவ வீரர்களுக்கே என்ன நிலைமை இருக்கிறது பாருங்கள். நடு சாலையில் தூணில் கட்டி வைத்து அந்த இராணுவ வீரரை சரமாரியாக அடித்திருக்கிறார்கள். அவர் குற்றுயிரும் கொலையுருமாக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் மருத்துவமனையில். அங்கிருந்த கிராம மக்கள் இதை கேள்விப்பட்டு கொதித்து எழுந்து வந்து அந்த டோல்கேட்டை உடைத்து நாசமாக்கி இருக்கிறார்கள், உடைத்தெறிந்திருக்கிறார்கள். நாடெங்கும் பரபரப்பாக பேசப்பட்டது. யூபியில் அதிக அளவில் இதை கவனம் பெற்றது. யூபியில் நடக்கிற அரசு உங்களுக்கு தெரியும், அந்த யோகி ஆதித்யநாத்தின் அரசு.
பாஜக அரசு. அங்கே சட்டம் ஒழுங்கு எந்த சந்தி சிரிக்கிறது? இதை கேட்பதற்கு எந்த நீதிமன்றத்திற்கும் வாயும் இல்லை, கண்ணும் இல்லை, காதும் இல்லை, ஒரு அளவும் இல்லை. அங்கே நடப்பது காட்டு மிராண்டிகளின் ஆட்சி என்பதை மக்கள் ஒத்துக்கொள்ளுகிறார்கள். ஊடகங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது வேடிக்கை. அவ்வளவு காட்டு மிராண்டித்தனம். அங்கே சட்டம் ஒழுங்கே வேடிக்கை பார்க்கும், சந்தி சிரிக்கும். காவல்துறை இருக்க பொதுமக்களில் சிலரை போட்டு அடிப்பார்கள், இஸ்லாமியர்களா என்று கேட்டு அடிப்பார்கள், சிறுபான்மையினரை அடிப்பார்கள், தலித்துகளை அடித்து உடைப்பார்கள், கற்பழிப்பார்கள், வீடு புகுந்து அட்டூழியம் புரிகிறார்கள். சட்டம் ஒழுங்கு காவல்துறை அருகே இருந்து பார்த்து கொண்டே தான் இருக்கும். அதனால் ஒன்றும் செய்ய முடியாது. கட்டி போடப்பட்டு விட்டது அனைவரும். சங்கிகளுக்கு நம்முடைய ஆட்சி, நம்முடைய சட்டம், நம்முடைய ரவுடித்தனம் என்று அவர்கள் போய்கொண்டிருக்கிறார்கள். அப்படித்தான் இந்த இராணுவ வீரர் அடித்து ஒழிக்கப்பட்டார். நல்ல வேளையாக இது கவனம் பெற்றது. ஒன்றுமே ஒன்றிய அரசு உடனடியாக இதில் தலையிட்டு, ஏனென்றால் இது இராணுவ வீரர் சம்பந்தப்பட்ட விஷயம், ஆகவே வேறு வழி இல்லாமல் அதை செய்தார்கள். அந்த டோல்கேட்டை தடை செய்திருக்கிறார்கள், லைசன்ஸை ரத்து செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இருபது லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, இது ஒரு சங்கிகளின் ரவுடித்தனம். தமிழ்நாட்டிலே பாருங்கள், இங்கேயும் ரவுடித்தனம் தலைவிரித்தாடுகிறது. யார் தெரியுமா? சீமான். செஞ்சியிலே ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிக் கொண்டிருக்கிறான். இவனுக்கு மரியாதை தேவையில்லை, உங்களுக்கே தெரியும் அவன் எந்த யோகியத்தில் இருக்கிறான் என்று. அயோக்கியன், பொறுக்கி. விஜயலட்சுமி அவர்களுடைய வார்த்தைகளில் சொல்வதானால் அதை நாம் சொல்லவே முடியாது. அவ்வளவு கேடுகட்ட ஒரு பிறவி, ஒரு தலைவனாக இருப்பதற்கு தகுதியற்றவன். மேடையில் நின்று கொண்டு பேசுகிறான், கீழே யாரோ கூச்சலிடுகிறார்கள், சத்தம் வரத்தான் செய்யும் கூட்டங்கள் இருந்தால். இதையெல்லாம் பொறுத்து போக வேண்டும், அதுதான் தலைமைக்குரிய பண்பு. உடனடியாக கீழே இறங்கி வந்து அந்த தொண்டர்களை அடிக்கிறான். ஒரு பெரிய ரவுடித்தனம், ஒரு தலைவனுக்குரிய பண்பா இதெல்லாம்? இதெல்லாம் தலைவனுக்குரிய பண்புகளா? எவ்வளவு பெரிய தலைவர்களை பார்த்த இந்த நாடு இப்படிப்பட்ட பொறுக்கிகளை இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் தற்போதைய தலைவிதி தலைவர் என்ன செய்கிறார்? என்ன செய்கிறார் அவர்? பொதுச் செயலாளர் என்கின்ற தலைமை பண்புக்கு அவர் தகுதியானவர் தானா? பாருங்கள், அவர் பிரச்சாரம் செய்கிறார் சாலையிலே, மக்கள் கூட்டம் இருக்கிறது, நெருக்கி அடிக்கிறது, ஒரு ஆம்புலன்ஸ் வந்துவிட்டது. ஆம்புலன்ஸ் வந்தால் அனைவரும் வழிவிடுவார்கள், இது குழந்தைகளுக்கும் தெரியும். ஏன் முதல்வராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள், அது இப்பொழுது வைரலாகி இருக்கிறது. சாலையிலே இது போன்ற ஒரு பொதுக்கூட்டத்தில் சாலை நடுவிலே பேசிக் கொண்டிருந்த போது ஆம்புலன்ஸ் வருகிறது. மைக்கிலே அறிவிக்கிறார்கள், ஆம்புலன்ஸுக்கு வழிவிடுங்கள் என்று. அது சென்ற பிறகுதான் கூட்டம் தொடர்கிறது. ஆனால் இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த ஆம்புலன்ஸை பார்த்தவுடன் கடுப்பும் கோபமும் வந்துவிட்டது. அவர்கள் ஆர்ன் அடித்துக் கொண்டு வருகிறார்கள் இல்லையா? இவர் அப்படியே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அப்படியே தமிழிலே சொற்பொழிவை ஆற்றி அதற்கு தடை வந்ததும் தடுமாறுகிறார்.
இவருக்கு ஆப்ரஹாம் லிங்கன் பெயரையே அபிராமி அபிராமி என்று அபிராமி அந்தாதி பாடியவர். அதை படிக்க தெரியாமல். அது மட்டுமல்ல, குழந்தைகளிடம் கேட்டால் கூட ஒரு விடையை சொல்லிவிடும். அந்த கேள்வியிலேயே விடை இருக்கிறது. கம்பராமாயணத்தை இயற்றியது யார் என்று கேட்டால் அந்த கேள்வியிலேயே விடை இருக்கிறது, கம்பர் என்று சொல்லிவிடும். ஆனால் இவர் சொல்லுகிறார் ஒரு மேடையிலே, கம்பராமாயணத்தை இயற்றியவர் சேக்கிழார் என்று. எப்படி இருக்கிறது பாருங்கள். ஒரு முன்னாள் முதல்வர், எந்த விவரமும் தெரியவில்லை, எந்த பொதுநல அறிவும் இல்லை. திராவிட வரலாறு தெரியுமா என்றால் ஐயோ இது போன்ற பெரிய பெரிய கேள்விகளை எல்லாம் என்னிடம் கேட்காதீர்கள் என்று நழுவினார் ஒரு இடத்தில். இப்படிப்பட்டவர் ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர். எங்கே போய் முட்டிக்கொள்வது? ஒரு ஆம்புலன்ஸ் வந்தால் அவர் சொல்லுகிறார் மேடையிலே பகிரங்கமாக, அதை நிறுத்து, என்ன நம்பர் என்று எழுதிக்கொள், அந்த வாகனத்தின் என்ன எழுதிக்கொள், அந்த டிரைவர் யார், அவரை ஓட்டுநருடைய நம்பர்களை குறித்துக்கொள் என்று மிரட்டுகிற துணியிலே பேசிவிட்டு அவர் இன்னும் சொன்னார், ஆளில்லாத ஆம்புலன்ஸ்கள் இனியும் எங்களுடைய கூட்டத்தில் வருமானால் அந்த ஓட்டுநர்கள் அதே ஆம்புலன்ஸில் நோயாளியாக செல்ல நேரிடும் என்று கூறுகிறார். எப்படிப்பட்ட வார்த்தைகள் பாருங்கள், யாரிடமிருந்து வருகிறது என்று பாருங்கள். இவர்கள் தமிழ்நாட்டின் தலைவர்களாக இருக்கிறார்கள். தலையெடுத்து ஒரு ஆம்புலன்ஸ் வருகிறது, அதில் பேஷண்ட் இருப்பார்கள் என்றாலும் சில ஆம்புலன்ஸ்கள் காலியாகவும் ஹார்ன் அடித்துக் கொண்டு வரும், சைரன் ஒலிக்க வரும். எதற்காக? அவர்களுக்கு அழைப்பு வந்திருக்கிறது நோயாளியிடமிருந்து, விபத்திலிருந்து. அவர்கள் அவர்களை போய் எடுத்துச் செல்ல வேண்டும், அவசரமாக முதலுதவி சிகிச்சைக்காக எடுத்துச் செல்லப்பட வேண்டும். அப்படித்தான் அவருக்கு ஒரு அழைப்பு வந்திருக்கிறது, ஒரு முதியவரிடமிருந்து, ஒரு பெண்மணியிடமிருந்து. ஆகவே அந்த ஆம்புலன்ஸ் அங்கே போகிறது, அவரை எடுத்து வருகிறது. இதில் என்ன தவறு இருக்கிறது? ஒரு சாலை என்றால் அது யார் பயன்படுத்துவதற்கு? இப்படிப்பட்ட பொதுக்கூட்டங்கள் நடத்துவதற்கு தனி இடமாக பார்த்து ஒதுங்க வேண்டும். சாலைகளுக்கு இடம், வாக் வாகன போக்குவரத்திற்கு இடம் விட்டு ஒதுங்கி நின்று பேச வேண்டியதுதான முறை. என்ன மாதிரியான அரசியல் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது என்று பாருங்கள். இதுவெல்லாம் நாம் பார்த்து தொலைக்க வேண்டியிருக்கிறது. இவர்களெல்லாம் பொறுமையற்றவர்களாக, சகிப்புத்தன்மையற்றவர்களாக, தலைமை பண்புக்கு அருகதையற்றவர்களாக இருக்கிறார்களே. நெஞ்சு பொறுக்கில்லை இந்த நிலையற்ற மனிதர்களை நினைந்து விட்டால் பாரதியின் வரிகள்தான் நமக்கு நினைவுக்கு வருகிறது.